சிக்கந்தர் தர்காவை இன்னொரு அயோத்தியாக மாற்ற முயற்சிக்கிறார்கள் இந்த சங்கிகள் என சீமான் சவுக்கடி கொடுத்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோங்க. திருப்பரங்குன்றம் மலையில் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சிக்கந்தர் தர்காவில் பல ஆண்டுகளாக இரு சமயத்தரும் பன்னெடுங்காலமாக வழிபாடு செய்து வந்திருக்காங்க. ஆனால் அதை இப்போ ஒரு மிகப்பெரிய சிக்கல் போல பூதாகரமாக வெடிச்சிருப்பதற்கு யார் காரணம்? சிக்கந்தர் தர்காவுக்கு ஆடு கோழிகளை நேர்ந்து விடுதலும் அங்கு இறைச்சிகளை சமைத்து உண்ணுதலும் மத நல்லிணக்கத்தோடு மிக இயல்பாக நடந்து வந்ததில் திடீர்னு காவல்துறையினர் ஆடு கோழியினை கொண்டு செல்வதற்கு அனுமதி மறுத்ததற்கான பின்னணி என்ன? அந்த காவல்துறை அதிகாரியுடைய செயல்பாட்டை கண்டித்து அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தது? இதுவரை எடுக்காதது ஏன்? திருப்பரங்குன்றம் மலையில் தர்காவில் இறைச்சி உணவு சமைத்து உண்ணுவதற்கு எந்தவித தடையும் இல்லை என அறிவிப்பானை விடுவதற்கு தயங்குவது ஏன்? கடந்த பிப்ரவரி 3ஆம் தேதி தான் இந்த சிக்கலை மையப்படுத்தி பாஜக நடத்த இருந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அன்றைய தினமே நீதிமன்றத்தில் அனுமதியை பெற்று மாலையில் எப்படி ஆயிரக்கணக்கான பேர் கூட முடிஞ்சது? 144 தடையுத்தரவு இருக்கிற அந்த இடத்துல இது எப்படி சாத்தியமானது? பாஜகவுடைய கொடிகளோட கோயிலை பாஜகவினர் அத்துமீறி செல்ல எப்படி முடிந்தது? இந்த மாதிரி தொடர்ச்சியான பல கேள்விகளை அண்ணன் சீமான் முன்வைத்து முதல்வருடைய, அதாவது முழுக்க முழுக்க இங்கே தமிழர்களுக்கு பாதுகாப்பாக சங்கிகளுக்கு எதிர்க்காக இருக்க ஒரே ஆளுங்க இவங்க தான் பேசுகிறாங்களே, அந்த மழுமட்டைகள் செய்யக்கூடிய அந்த ஒரு ஏமாற்ற அரசியல் இருக்குல்ல, அதை போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் உடச்சி தள்ளியிருக்காரு. திமுக அரசுடைய மோசமான நிர்வாகத்தால் கள்ளக்குறிச்சியில் அந்த கள்ளச்சாராய மரணம் நடந்ததுலேருந்து திருப்பரங்குன்றம் மலையில் வழிபாடு செய்கிற வரைக்கும் எல்லாமே சிக்கல் தான். தவறான பாதையில் மட்டுமே தான் செல்லுது. இதுக்கு முழு பொறுப்பும் முதல்வர் ஸ்டாலின் தான் ஏற்கணும் அப்படிங்கிறதும், அதிகாரிகளை தட்டி கழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமானது. சிக்கந்தர் தர்காவை இன்னொரு ஒரு அயோத்தியாக மாற்றுவோம் என கொக்கரித்து சில சங் பரிவார கூட்டங்களை அவதூற பரப்புகிறாங்க. இந்த அளவுக்கு பிரித்தாளும் சூழ்ச்சியை கட்டவிழ்த்து விடும் நிலையில் இஸ்லாமிய மக்களுடைய வழிபாட்டு உரிமைக்கு உறுதியாக துணை நிற்க வேண்டிய திமுக கள்ள மௌனம் சாதிப்பது ஏன்? அறநிலைத்துறை மூலியமாக எதிர்நிலைப்பாடு எடுப்பதும் ரொம்ப முக்கியம். ஆனால் அதையும் செய்யாமல் ஒரு பச்சை துரோகம் செய்யுதே, அது ஏன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பல கேள்விகளை முன் வச்சிருக்காருங்க. 300 ஆண்டுகளுக்கு மேலாக ஆடு கோழியை பலியிட்டு வந்த ஒரு இடத்துல இப்போ திடீர்னு இல்லைன்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பதே வெறும் அரசியலுக்காகவும் முழுக்க முழுக்க மக்களை வேறு பக்கம் திசை திருப்பிட்டு இந்த பக்கம் வேறு ஏதாவது ஒன்று பெரிய வேலையை பார்க்கலாங்கிற அந்த ஒரு இழி சிந்தனையோடு தான் இந்த நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கப்படுவது. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு முறை அல்ல, 2 முறை இதற்காகவே பார்த்திங்கன்னா அறிக்கை வெளியிட்டிருக்கார். ஆனால் இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு உண்மையும் நேர்மையுமாக இருக்கக்கூடிய ஏதாவது ஊப்பிகளோ சங்கிகளோ இருந்தால் பதில் சொல்லுங்கள். சங்கிகளை வளர்த்து விடுவது ஊப்பிகள் தான் அப்படிங்கிறதுல ஒரு துளி கூட மாற்றம் கிடையாது.